Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சடங்குகள். இன்றைய தியான வசனம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எறியுண்டு உலர்ந்து போவான். தியானம். ஒரு ஊரிலே நடந்த திருமண வைபவங்கள் யாவும் மிகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. திருமண சம்பந்தத்தின் ஆரம்பம் முதல் திருமண நாளின் கொண்டாட்டம் மற்றும் நாலாம் சடங்கு வரைக்கும் விசாரிப்புக்கள், தரிசிப்புக்கள், பொருத்தம் பார்த்தல், கொண்டாட்டங்கள் யாவற்றிலும் எல்லா நீதியும் நிறைவேற்றப்பட்டது. திருமணத்தை நடத்திய பெற்றோர் மன திருப்தி அடைந்தார்கள். ஆனால் திருமண மாகிய இளம் தம்பதிகள் தங்கள் மனங்களானது ஒருவரோடொருவர் பொருந்தவில்லை என்பதை ஆரம்பத்திலிருந்தே அறிந்து கொண்டார்கள். அதன் முடிவு என்னவாயிருக்கும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சம்பவத்தை மையமாக வைத்து சடங்காச்சாரங்களை நிறைவேற்றுதலை கற்றுக்கொள்ளுங்கள். திருமணத்தின் சடங்குகள் யாவும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் சிறப்பாகவும் இருந்தது. ஆனால் உண்மையிலே அந்த திருமணம் நடைபெறவில்லை. திருமணம் என்பது கொண்டாட்டமா? அல்லது கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து கொள்ளுதலா? திருமணத்தில் எதை கொண்டாடுகின்றீர்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள். அதாவது, கணவனும் மனைவியும் மன விருப்பத்துடன் இணைந்து கொள்ளாமல் இருந்தால் அது உண்மையிலே திருமணமாக இருக்க முடியாது. அதுபோலவே உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையானது மத சடங்காச்சாரமாகாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஞான ஸ்நானத்தில் ஆரம்பித்து எல்லா படிகளையும் கடந்து சென்று ஆலயத்திற்கு தவறாமல் சென்று பெருநாட்களை அனுசரித்து வருகிற போதிலும் ஒருவன் கிறிஸ்துவிலும் அவருடைய வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருக்கவில்லை என்றால் கிறிஸ்துவோடு அவனுக்கு ஐக்கியம் இல்லை. கிறிஸ்துவின் சாயலிலே வளரும் வளர்ச்சியோ அதை குறித்த எண்ணமோ இல்லை. முதல் படியாக கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதிலே ஆரம்பித்து அந்த இணைப்பிலே தரித்திருந்து உறுதியாய் வாழ்வதற்கு நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். அந்த பழக்கம் இல்லாமல் ஆலயத்திற்கு செல்வதையும் பெருநாட்களை அனுசரிப்பதையும் பழக்கமாக்கிக் கொண்டால் மேற்கூறிய திருமணத்தைப் போலவே வாழ்க்கையானது ஒரு மதச் சடங்காச்சாரமாகவே இருக்கும். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தம் நான் உம்முடைய வார்த்தையிலே உறுதியாய் நிலைத்திருந்து கனி கொடுக்க என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஐந்தாம் வசனம்.